ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். அக்கா, பக்கத்து வீட்டு பூனை ஒரு மாதம் கன்சீவாக இருந்துல அபார்ஷன் ஆயிட்டு. என்னது, பூனைக்கு அபார்ஷன் ஆயிட்டா? அது எப்படி? நல்ல ஆக்டிவாக தானே இருந்தது. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்களோ என்னவோ. நானும் வரேன், போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது பூனை அப்படிங்கிற மாதிரி.
என்ன எப்படி இருக்கீங்க? சண்டையா ரெண்டு பேருக்கும்?
நானும் அங்கே போய் பூனையை பார்க்கும்போது எல்லா பூனையும் சாப்பிட்டுட்டு நல்லா ஆக்டிவாக இருந்தது. நம்முடைய சிஸ்டர்ஸ் எல்லாம் எப்படி பூனைக்கு அபார்ஷன் ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிடலாங்கிற மாதிரி இருப்பீங்க. எல்லா வீட்லேயும் பூனை வளர்த்துவாங்க. அவங்களுக்கு இது ஒரு மெசேஜாக இருக்கட்டும். நம்ம வீட்டு பூனை கன்சீவ் ஆகி 1 மந்த்து தான் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு லைட்டாக பூனைக்கு ப்ளீடிங் ஆகிட்டு இருந்து இந்த டைமில் ஃபஸ்ட்டு ஒரு முறை ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேன் பார்த்தோம். இன்று ஒரு நாளும் பாருங்கள், இதே மெத்தடில் ப்ளீடிங் ஆகிட்டு இருந்தால் பூனை சோர்வாட்டம் இருந்தால் கொண்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுருக்காங்க. வீட்டுக்கு வந்த பிறகும் அதே மெத்தடில் தான் இருந்து மறுநாள் அதிகாலையில் நம்ம வீட்டு வாசல் எப்போ ஓப்பன் பண்ணுவோன்னு வெயிட் பண்ணியே இருந்து உள்ளாடி ஓடியே வந்துட்டுது இந்த பூனை. வந்தது மட்டும் இல்லாமல் உள்ளாடி வந்ததுமே இந்த மெத்தடில் ஒரு பை மாதிரி வந்து விழுந்தது. இது உள்ளாடி பூனையும் இருக்குது. பார்க்கவே நமக்கு புரியும்னு நினைக்கேன்.
ஏன் சத்தம் போடுத? என்ன என்ன சாப்பாடு வேணுமா? சாப்பாடு வேணுமா? மருந்து திங்கியா? மருந்து குடிக்கியா? ஆசிரி போமா, வா ஆசிரி போம் வா.
ஏன் இதெல்லாம் பரண்டி எடுத்திருக்க நீ?
நல்லா சொல்லுது.
வேலை முடிஞ்சாமக்கா நம்ம ஊசி போட்டு எடுத்துருவோமா? அப்போ
ஆமாம், வேறு வழி இல்லை, ஒன்றும் செய்ய முடியாது.
பூனையும் சத்தம் போட்டுகிட்டே இருந்து உடனடியாக நாங்கள் ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்துட்டோம். பூனையின் பேறு காலம் 2 மந்த்து 1 மந்த்லேயே வேறு பூனை கூட சண்டை போட்டதுனால அபார்ஷன் ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொன்னாங்க. முட்டை பை அப்படியே வந்து விழுந்ததை ஃபோட்டோ எடுத்திருந்தோம். இதையும் டாக்டர் தான் காட்டினோடனே அவங்க அபார்ஷன் ஆயிட்டுது, இன்ஜெக்ஷன் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது நாளுமே ஸ்கேன் பார்க்கணுங்கிற மாதிரி ஸ்கேன் பார்க்காங்க.
படுத்து கிடந்து தீமா நம்ம டிவி பாருங்க பிள்ளைக்கு.
இந்த வீடியோ பார்க்க உங்களுக்கு புரியும் பூனையை எவ்வளோ அன்பாக பாசமாக வளர்த்திருப்பாங்கங்கிறது. மிருகங்களுமே அது அதுக்கு தகுந்தபடி பிரசவ வேதனையை அனுபவிக்கத்தான் செய்யுது. பூனை கன்சீவாக இருந்தால் வேறு பூனை கூட விடக்கூடாது, வீட்டிலேயே பாதுகாப்பாக வச்சுக்கிடணுங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க டாக்டர். நல்லாவே ஸ்கேன் பார்த்தாங்க, எதுவுமே இல்லை, அபார்ஷன் ஆயிட்டுது, இன்ஜெக்ஷன் போட்டு விட்டுறலாம், க்ளீன் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டு விட்டுட்டாங்க. வீட்டில் கொண்டு விட்டதுமே பூனை ஒரே சத்தம், ஒரு டைப்பாக உட்காந்துருக்கு. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு உங்களுக்கு புரியும். இதனுடைய வலியையும் வேதனையையும் கஷ்டப்பட்டு அனுபவிச்சுட்டு இருக்குது.
அது பாடா பட்டுட்டு தான் கிடக்கு. கேட்டியா? இப்படியெல்லாம் அது கிடக்காது.
இந்த மாதிரி பொசிஷன்லாம் கிடக்காது.
அடையா.
3 நாள் இன்ஜெக்ஷன் போடணும்னு இன்று போட்டு விட்ருக்காங்க. இன்று ஒரு நாளும் இந்த பூனை இப்படி தான் கஷ்டப்படும்னு நினைக்கேன். அன்பாகவும் பாசமாகவும் இந்த பூனையை எப்படி வளர்த்திருக்காங்கங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்க புரியும்னு நினைக்கேன். உங்கள் வீட்லேயும் கன்சீவான பூனை இருந்துன்னா கவனமாகவும் பாதுகாப்பாகவும் வளர்த்துங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.